வணக்கம். வணக்கம் மாஸ்டர்ஸ். சாப்பாடு நல்லா நல்லா இருந்துச்சா? ஃபர்ஸ்ட் இன்னைக்கு சாப்பாடு எடுத்துறதுக்கு ரொம்ப நன்றி. நல்லா இருந்துச்சு சாப்பாடு. ஓகே, இன்னைக்கு நான் என்ன டாபிக் எடுத்திருக்கேன் அப்படின்னா, ஆக்சுவலி எனக்கு thank you Seema master, நான் எழுதி கொடுத்ததை அப்படியே நல்லா படிச்சிட்டீங்க. நான் நான் சொன்னேன், நீங்கள் படிச்ச என்னை பற்றி கொஞ்சம் புகழ்ந்து படித்தாதான் நான் முன்னுக்கு வருவேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன் உங்ககிட்ட. ஸோ அதனால thank you very much. இன்னைக்கு வந்து நமக்கு அவங்க நேற்று தான் எனக்கு ஃபோன் பண்ணாங்க மத்தியானம். ஆக்சுவலி நான் கொஞ்சம் வேலையாக இருந்தேன். மத்தியானம் ஃபோன் அடித்தோன்னே, மாஸ்டர் நாளைக்கு டாக் பேச முடியுமா அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இன்னைக்கு காலையில் உட்காந்து ப்ரிப்பேர் பண்ணது தான். ஸோ என்னால் முடிஞ்ச வரைக்கும் இந்த ஸ்லைட்லாம் ஆஃபீஸ் ஹவர்ஸில் உட்காந்து கொஞ்சம் வேக வேகமாக செஞ்சேன். ஸோ ஏதாவது தவறு தான் மன்னிச்சிருங்க. ஸோ என்னால் என்ன என்னால் முடிஞ்ச மெசேஜை நான் இன்னைக்கு உங்ககிட்ட நான் பாஸ் பண்ணிடுறேன். முதல்ல இன்னைக்கு நான் என்ன டாபிக் எடுத்திருக்கேன் அப்படின்னா, திருமூலர் அவர்களோட அவர்களோட அந்த நூல் மூவாயிரம் மூவாயிரம் வருடமாக அவர் சொன்ன அந்த திருமந்திரத்தில் இருந்து மனித உடல்கள் பற்றிய ரகசியம். அது பெரிய பார்ட். ஆக்சுவலி நம்ம இன்னைக்கு கொடுத்துருக்க நம்ம இந்த தேர்ட்டி மினிட்ஸ்ல நம்ம பேச முடியாது. ஆனா ஏன்னா நம்ம அதை தான் நான் வந்து பார்ட் ஒன்னுன்னு போட்டிருக்கேன். ஸோ will be continue. இதை பத்தின டாபிக் எல்லாமே நம்ம அடுத்தடுத்து நம்ம வந்து பார்ட் டூ பார்ட் த்ரீ நம்ம வந்து பேச முடியும். Because ஏன்னா அது அவ்வளோ மெடிசின், ம தியானத்தை பற்றி, மருந்து பற்றி, மனித உடல்கள் பற்றி நிறைய சொல்லியிருக்காரு. ஸோ அதை அப்படியே கண்டினியூவாக பேசிட்டே இருக்கலாம். ஸோ இன்னைக்கு நான் அதை பற்றி அதுலேருந்து ஒரு ஒரு ஃபியூ மட்டும் நான் எடுத்திருக்கேன். முதல்ல திருமூலர் பற்றி நான் ஏற்கனவே நான் ஷார்ட்டாக சொன்னேன். பட் இருந்தாலும் நான் அவரோட கதையை நான் இன்னொரு வாட்டி நான் சொல்கிறேன். திருமூலர் அப்படிங்கிறவர் ஒரு பெரிய நம்ம அறுபத்தி மூணு நாயன்மார்கள்ல ஒருத்தர். அவர் வந்து நந்தி தேவரோட மாணவர். நந்தி தேவரோட மாணவர். அவர் வந்து சிவபெருமானோட ஒரு கட்டளையால நீங்கள் போயிட்டு அந்த தமிழில் போயிட்டு அந்த ஆகம விதிப்புடை விதிமுறையெல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் போயிட்டு நீங்க பரப்புங்க, நூலா எழுதுங்க அப்படின்னு சொல்லி அவரோட ஆணைக்கிணங்க அவர் பசுபதிநாத் நே நேபாளில் உள்ள, ஏன்னா கைலாயத்திலிருந்து அவங்க கிளம்பி வரும்போது பசுபதிநாத் நேபாளில இருந்து அந்த கோயில் வழியா இருக்கிற எல்லா சிவ கோயில்களையுமே அவர் வந்து தரிசனம் பண்ணிட்டு நேரா அவர் வந்து தமிழ்நாட்டுக்கு வர்றாரு. தமிழ்நாட்டுக்கு வரும்போது அந்த அகத்தியர் முனிவரையும் அவர் வந்து பார்க்கறதுக்காக அவர் வந்து போ போற வழியில காவிரி ஆற்றம் கரை, காவிரி ஆற்றம் கரை பொன்னி நதின்னு சொல்லுவாங்க. காவிரி ஆற்றம் கரையில அவர் போய்கிட்டு இருக்கும்போது ஒரு அழுகுரல் கேட்குது. அழுகுரல் கேட்குதுன்னா மாடுகள்லாம் வந்து அந்த அனிமல்ஸ்லாம் வந்து அந்த இடத்துல அழுதுகிட்டு இருக்கு. ஸோ இவர் ரொம்ப இரக்க குணம் படைச்சவர்னால ஏன் அந்த மாடுகள்லாம் அழுகுது அப்படின்னு சொல்லிட்டு, இதோட கதறல்லாம் வேற மாதிரி இருக்கே, பசியால் இல்லை, இது வேற ஏதோ ஏக்கத்தினால வந்து கதறுது அப்படின்னு சொல்லிட்டு அந்த என்னன்னு சொல்லிட்டு அங்க போய் பார்க்க போறாரு. அப்ப அந்த மாடெல்லாம் வந்து அழுதுகிட்டு இருக்க போது அந்த இடத்துல அந்த மாடு மேய்க்கிறவர் வந்து அவர் பேர் வந்து ஒரு மூலர், அவரோட பேர். அவர் வந்து அந்த இடத்துல படுத்து கிடக்குறாரு. ஸோ அவர் பேச்சு மூச்சு இல்லாம இருக்காரு. ஸோ இவர் வந்து அதை உணர்றாரு, ஓ அந்த மாடு மேய்க்கிறவருக்கு ஏதோ ஆச்சு, அதனாலதான் அந்த பசுக்கள் வந்து எல்லாமே அழுகுது அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப இவர் அவரோட இவருக்கு வந்து அந்த ஒரு அஸ்தமா சித்திங்கிற ஒரு பவர் இருக்கு. எப்படின்னா கூறு விட்டு கூறு பாயும் பவர், அந்த ஒரு சக்தி அவருக்கு இருக்கிறதுனால சரி இந்த மாடுகளோட அந்த அழுகையை வந்து தீர்க்கிறதுக்காக இவர் வந்து அந்த கூறு விட்டு கூறு பாயும் யுக்தியை பயன்படுத்தி இவரோட ஒரு உடலை கொண்டு போய் ஒரு மரத்து சந்துல உள்ள போயிட்டு பாதுகாப்பா வச்சுட்டு அந்த ஒரு சோலை அந்த உடம்புக்குள்ள எடுத்துட்டு போயிட்டு அவர் மூலமா உயிர் தெழுந்து அந்த மாடுகளை அந்த நேரத்துல சந்தோஷப்படுத்துறாரு. அதுக்கப்புறம் அந்த மாடுகளை ஓட்டிக்கிட்டு வீட்டுல கொண்டு போய் விட்டதுக்கு அப்புறம் இவர் வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாடுகள் இவர் வீடும் தெரியாது, ஏன்னா இது வேற சோல் உள்ள இருக்குது. அப்ப மாடு ஆட்டோமேட்டிக்கா அந்த இவர் வந்துட்டார் நினைச்சு சாயந்தரம் அந்த டைம் ஆனோன்னா அந்த மாடெல்லாம் வீட்டுக்கு போகுது. வீட்டுக்கு போனோன்னா மாடெல்லாம் அந்த உள்ள போய் அந்த வீட்டுக்கு போன உடனே இவர் வந்து வெளியிலேயே நிக்கிறாரு. மனைவி வந்து எங்க மாடெல்லாம் வந்துருச்சு இவரை காணுமே அப்படின்னு அவரோட மனைவி தேடுறாங்க. அப்ப அவரோட மனைவி கே எங்க என்ன வெளியவே நிக்கிற, வீட்டுக்குள்ள வரலையா அப்படின்னு கேக்குறப்ப இவர் வந்து சொல்றாரு, ஆஹ் பேசாம பேச்சு மூச்சு இல்லாம நிக்கிறாரு. அப்ப அந்த அம்மாவுக்கு வந்து ஒரு பயம், ஏன் இவர் பேச்சு மூச்சு இல்லாம இருக்காரு, இவருக்கு என்னாச்சு, திடீர்னு இவர் ஏன் இப்படி இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு பயம். அப்ப அவங்க புலம்ப ஆரம்பிக்கிறாங்க, அக்கம் பக்கத்துல சத்தம் போடுறாங்க, இவருக்கு ஏதோ ஆச்சு, பிரம்ம பிடிச்ச மாதிரி நிக்கிறாரு அப்படின்னு சொல்லி இவர் வீட்டுக்குள்ள போகல. அப்ப வீட்டுக்குள்ள போகாம இவர் எங்கேயும் நிக்கிறப்ப அவங்க கிட்ட வந்து ஆஹ் அவங்க அவங்க வந்து கேக்குறாங்க. அப்ப ஊரை கூட்டுறாங்க, எல்லாரும் வராங்க, ஏன்யா இப்படி நிக்கிற அப்படி இப்படின்னு சொல்ல, அப்ப இவர் வந்து நடந்தது எல்லாத்தையும் ஊர் மக்கள்கிட்ட சொல்றாரு. நான் இவங்களோட கணவர் இல்லை, நான் வந்து இந்த மாதிரி கூறு விட்டு கூறு பஞ்சு நான் வந்தேன் அப்படி இப்படின்னு அவங்க சொல்லும்போது யாருக்குமே நம்பிக்கை இல்லை. அப்ப இவர் வந்து அந்த இடத்துல ஒரு இதே மாதிரி அந்த ஒரு இதை வேற ஒரு உடலுக்கு மாற்றி இவர் வந்து அதை செஞ்சு காட்டுறாரு. அந்த நேரத்துல எல்லாருமே நம்புறாங்க. ஏன்னா அவங்களுக்கும் ஒரு சந்தேகம் வருது, ஏன்னா அந்த மூலரோட பேச்சும் இவரோட பேச்சும் வித்தியாசமா இருக்கு. ஒரு மகா புருஷன் அவரோட உடம்புல இருக்காருமா, அவரோட பேச்சிலே நிறைய டிஃப்ரெண்ட் இருக்கு, இவ உன்னோட வீட்டுக்காரர் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள நம்ப வைக்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் இவர் வந்து அந்த இடத்த விட்டு போயிடுறாரு. போயிட்டு திருப்பி போயிட்டு அந்த பழைய உடலுக்குள்ளேயே இவர் உள்ளுக்கு போடுறதுக்காக போய் பாக்குறாரு. அந்த உடல் வந்து அந்த இடத்துல இல்லை. அப்போ இவருக்கு அந்த இடத்துல என்ன உடல் எதுவுமே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு இவர் கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு இவரோட அந்த சக்தியை வச்சு பாக்குறாரு. அவரோட அந்த என்னதான் ஆச்சு நம்மளோட உடலுக்கு அப்படின்னு சொல்லும்போது அப்ப அந்த நேரத்துல ஒரு ஒரு குரல் மட்டும் அவருக்கு கேக்குது. நீ வந்து இந்த மாதிரி தமிழில் இந்த மாதிரி ஒரு அந்த தமிழோட ஆகம விதிப்படி எல்லாமே மனிதர்களுக்கு தேவையான அத்தனை இதையுமே நீ வந்து ஒரு நூலா தொகுத்து நீ எழுது அப்படின்னு சொல்லிட்டு மறைஞ்சிடறார். ஸோ இவர் அதுக்கப்புறம் அந்த திருவாடனை கோவிலுக்கு போயிட்டு அங்க போய் இவர் அங்க உட்காந்து மரத்தடியில உட்காந்து தியானத்தின் மூலமாக உட்காந்து கண்ணை மூடிட்டு அஹ் தியானத்தின் மூலமா அவர் எந்த அளவுக்கு தியானம் பண்ணியிருந்தா ஒரு அந்த டைம்லயே அவரோட நூல்கள்ல மனிதனோட எத்தனை நாடி நரம்பு எல்லாத்த பத்தியுமே அவர் வந்து அந்த அவரோட அந்த மருத்துவ குறிப்பு, வர்ற வியாதியை பத்தியும் சொல்லியிருக்காரு, அதுக்கான சொல்யூஷனும் கொடுத்திருக்காரு, தியானத்தை பத்தியும் எழுதியிருக்காரு. ஒரு ஒரு மனித உடலுக்கு தேவையான அத்தனை விதமும் அவர் வந்து கொடுத்திருக்காரு. அது மூவாயிரம் இதுன்னு நம்ம படிக்கிறதுக்கு நம்ம ஒதுக்கி வச்சிரோம், அவ்வளவு சீக்கிரம் நம்ம வந்து இது பண்ணிட வேணாம். ஏன்னா அதை நீங்க படிச்சோம் அப்படின்னா எல்லாமே சின்ன சின்ன வரி தான், நாலு நாலு வரியில தான் இருக்கு ஒரு ஒரு பாட்டும். மூவாயிரம் பாடல்ல வந்து குட்டி குட்டி பாடல் தான். சொன்ன ஒரு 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 நாளைக்கு பத்து இருபது படிச்சா கூட சீக்கிரமா அவரோட இதெல்லாம் படிச்சிடலாம். ஸோ அவ்வளோ விளக்கங்கள் அவரோட திருமூலம் திருமந்திர நூல்ல இருக்கு. பட் அவர் வந்து அதை வந்து வெளியாக்கல, அவர் எழுதி வச்சுட்டு அந்த கோவிலோட கொடிமரத்துல அவர் பதிச்சுட்டு அவர் வேற ஒரு இதுக்கு போயிட்டார், வேற ஒரு சோல் பாடிக்கு அவர் போயிட்டாரு.
இதை வந்து திருநாவுக்கரசர் திருநாவுக்கரசர்ல திருஞான சம்பந்தர் திருஞான சம்பந்தர் அந்த கோவிலுக்கு வரும்போது என்ன இங்க தமிழ் வாசம் வருது அப்படின்னு சொல்லி இந்த இடத்த நோண்டுங்கன்னு சொல்லி அது உள்ள இருந்து அந்த நூலெல்லாம் வெளியே எடுத்து அதுல ஒரு ஒரு டிஃபரன்ஷியேட் பண்ணாங்க. அப்பதான், ஏன்னா ஒரே மாதிரி இல்லையா, ஒரு ஒரு ஓலைச்சுவடியுமே அந்த ஒரு வருஷம் பழசு, ஒரு வருஷம் பழசு, ஒரு வருஷம் பழசு, அந்த மாதிரி டிஃபரன்ஸ் இருந்துச்சு. ஏன்னா இவர் இவர் வந்து ஒரு வருஷம் ஃபுல்லா மெடிடேட் பண்ணிட்டு அந்த மெடிடேட்ல என்ன இருந்துச்சோ வந்து எழுதுறது. Because ஒரு வருஷம் கண்டினியூவா ஒரு மனுஷன் உட்காந்துருந்து மெடிடேட் பண்ண பண்ண நம்ம ரெண்டு மணி நேரமே நம்ம பண்றோம், பட் அதுலேயே நம்ம அவ்வளோ மிராக்கல்ஸ் பார்க்குறோம். அவர் ஒரு வருஷம் உட்காந்துருந்தா அவருக்கு எவ்வளோ எவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் கிடைச்சிருக்கும் அவருக்கு. ஸோ ஒரு ஒரு நாடி நரம்பு எல்லாத்தையுமே அவர் அணு அணுவா ஆராய்ச்சி, மெடிடேஷன் மூலமாவே அவர் ஆராய்ச்சி பண்ணார். இன்னைக்குள்ள அந்த ஸ்கேன்றோம், சிடி ஸ்கேன்றோம், எம்ஆர்ஐ ஸ்கேன்றோம், எல்லாம் அவர் மெடிடேஷன்லேயே உள்ள உள்ள அவ்வளோ நாடி நரம்பையும் பார்த்த ஒரு மனுஷன் பார்த்து எழுதி இருக்காரு. அதுக்கப்புறம் ஒரு சுந்தரர் வந்து அதை திருப்பி அதை அவரோட பத்தின ஹிஸ்டரி எல்லாம் வெளியாக்கி தான் நம்ம இன்னைக்கு அது வந்து தமிழ் மூவாயிரம் அப்படிங்கிற ஒரு புக்காக தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் அவருக்கு அவரோட பேர் மூலர் அப்படிங்கிறதுனால அது திரு மூலர் அவரோட பேரும், அதுக்கப்புறம் அவர் எழுதின மந்திரங்கள்னால அது திருமந்திரம் அப்படின்னு அதை வந்து போற்றப்பட்டு, ஸோ அதை பத்தின அதுல இருந்து நான் எடுத்திருக்கிற இந்த ஒரு சின்ன ஒரு டாபிக் தான் இன்னைக்கு நம்ம பேச போறோம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பத்து நாடி. ஸோ மனிதனுடைய உடம்பில் எத்தனை நாடி இருக்கு? எழுபத்தி ரெண்டாயிரம் நாடிகள் இருக்கு நம்மளோட உடம்புல. ஸோ நாடிகள் எழுபத்தி ரெண்டாயிரத்துல முக்கியமா வந்து என்ன எத்தனை நாடி சொல்றாங்க அப்படின்னா வெறும் பத்து தான். அந்த பத்து யாரு? இது எல்லாமே அவர் சொன்னது தான். அந்த பத்து நாடியை தான் ரொம்ப முக்கியமா சொல்றாங்க. இன்னைக்கு இருக்கிற நம்ம அந்த ஜாதகம் பாக்குறதா இருக்கட்டும், ஜோசியம் பாக்குறோம், எல்லாமே எல்லாமே இருக்குல்ல, நாடி ஜோசியம் அது இதுன்னு எல்லாத்துலயுமே இந்த பத்து நாடியை பேஸ் பண்ணி தான் வருது எல்லாமே. இந்த பத்து நாடிக்குள்ளதான் எல்லாமே அடங்கும். ஸோ அது என்னென்ன நாடி அப்படின்னா இடகலை, பிங்கலை, சுழுமுனை, சிகுவை, புருடன், காந்தாரி, அத்தி, அலம்புடை, சங்கினி, குரு. பேர்லாம் கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருக்கும், ஏன்னா அவர் அவர் எழுதுனது. ஸோ இது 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 இந்த பத்து விதமான நாடிகள் தான் நம்ம உடம்புல ரொம்ப முக்கியமான நாடிகள். இந்த நாடியில மூணு நாடி அதை விட ரொம்ப இம்பார்ட்டண்டா சொல்றாங்க. இந்த நாடியில அந்த மூணு நாடி தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அந்த மூணு என்ன அப்படின்னா இடகலை, பிங்கலை, சுழுமுனை. ஸோ இந்த நாடி நம்ம உடம்புல ரொம்ப ஒரு முக்கியமான நாடி. ஸோ இந்த இடகலைன்ற நாடி எங்க ஆரம்பிக்குதுன்னா நம்ம வலது கால் கட்டை விரல் ஆரம்பிச்சு அப்படியே அது வந்து இடது பக்கம், ஹார்ட்டோட இடது பக்கமா அந்த நரம்பு போயிட்டு இங்க வந்து முடியுது. இது இடக்கலை. பிங்கலைங்கிறது இடது கால் கட்டை விரல் ஆரம்பிச்சு லெஃப்ட் லெஃப்ட் சைடு வந்து ரைட் சைடு வந்து இங்க முடியுது. ஸோ இதுதான் இந்த இந்த சுழுமுனை அப்படிங்கிறது நடுவுல மூலாதார பகுதியிலிருந்து நம்மளோட உச்சியில வந்து முடியுது. ஸோ இந்த இந்த மூணு நாடியை வச்சுதான் இன்னைக்கு உள்ள மருத்துவ உலகமா இருக்கட்டும், அந்த காலத்துல உள்ள சித்தர்கள் மருத்துவமா இருக்கட்டும், எல்லாமே இந்த மூணு நாடியை பேஸ் பண்ணி தான் நம்ம உடம்புல சீக்கா இருக்கட்டும், எல்லாமே நம்மளோட லைஃப்ல அத்தனையுமே இந்த மூணு நாடியில தான் ரொம்ப முக்கியமான நாடியா பார்க்கப்படுது. ஸோ இந்த மூணு நாடியில ஆக்சுவலி தாதுக்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அது தாதுக்கள்னு சொன்னா தோஷம்னு சொல்லுவாங்க இன்னொரு வார்த்தை. நம்ம இன்னைக்கு சொல்றோம் நாகதோஷம், அந்த தோஷம், இந்த தோஷம்னு. ஸோ இந்த தாதுக்கள் இந்த மூணு நாடியில இருந்து தான் பிரியுது. ஸோ இந்த இடக்கலைன்ற நாடியில வாதம்ன்ற ஒரு தாதுக்கள் பிரியுது, தோஷம்னு வச்சுக்கலாம். பிங்கலையில பித்தம் அப்படின்ற ஒரு வாதம் வந்து பிரியுது. மூணாவது சிலேத்மம் ஆர் அல்லது கபம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மூணு நா மூணு விதமான வாயுக்கள் தாதுக்கள்னு சொல்லுவாங்க. இந்த மூணு விதமான தாது இந்த மூணு நாடியிலிருந்து பிரியுது. நான் இதை பத்தி சொல்றேன் டீட்டெயிலா. ஸோ இது தெரியும் தானே எல்லாருக்கும். ஸோ இன்னைக்கு இருக்கிற நம்ம மெடிக்கல் சயின்ஸ் அதோட லோகோவே வந்து நான் சொன்ன இந்த இடகலை, பிங்கலை அண்ட் அந்த மூணாவது சுழுமுனை. ஸோ இது மூணு தான் இன்னைக்கு இருக்க மெடிக்கலோட சிம்பிளே. ஸோ இதை வச்சு தான் நம்ம டாக்டர்ஸ் எல்லாமே ஸ்டெத்தஸ்கோப் வச்சு பார்க்குறாங்க. நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். நிறைய பேர் வந்து நம்ம ஹார்ட் ஹார்ட் பீட்டை தான் பார்க்குறாரு போல டாக்டர்னு பார்ப்போம். அப்புறம் பின்னாடி முதுகுல இங்கே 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 வைப்பாரு, பார்த்துருக்கீங்களா? நிறைய ஞாபகம் இருக்கும். அந்த ஸ்டெத்தஸ் வைப்பாரு, இந்த பக்கம் வைப்பாங்க, அப்புறம் ரெட்ல வைப்பாங்க, இங்கே வைப்பாங்க, இங்கே வைப்பாங்க, தெரியும் தானே? ஸோ அது எல்லாமே இந்த நாடியை தான் டாக்டர் வந்து செக் பண்ணுவாங்க. மெடிக்கல் சயின்ஸ் மெடிக்கல்ல வந்து இந்த இந்த இடகலை பிங்கலை சுழுமுனையை தான் பார்ப்பாங்க. இந்த நாடியில ஏதாவது டிஃபெக்ட் இருக்கான்னு. நாட் அவங்க ஒன்றும் ஹார்ட் பீட்டை வந்து இங்கே முதுகில் வச்சு பார்க்கல. முன்னாடி இங்கே ஹார்ட் பீட் பார்த்துருவாங்க, ரைட், ஓகே. அதுக்கப்புறம் பின்னாடி முதுகுல செக் பண்றது இந்த நாடியை தான் செக் பண்ணுவாங்க. ஸோ இது வந்து ஒரு மெடிக்கல் சயின்ஸோட லோகோவும் அதுதான். சித்தர்கள் இதை நம்ம திருமூலர் எத்தனையோ வருஷத்துக்கு முன்னாடி இப்படி ஒரு நாடி நம்ம உடம்புல ஓடுதுன்னு கண்ணை மூடிக்கிட்டே உட்காந்து மெடிடேஷன்லேயே அவர் வந்து நமக்கு ஒரு புத் ஓலைச்சுவடியோ புத்தகமா அது வந்து வெளியாகியிருக்காங்க. ஸோ இந்த நாடி இப்படிதான் நம்ம உடம்புல பாஸ்பை பண்ணுது நம்ம மெடிடேஷன் நல்லா டீப்பா பண்ணும்போது. ஸோ இந்த நாடி வந்து நம்ம எப்படி பார்ப்போம்? இப்போ டாக்டர் கிட்ட போறாங்க, டாக்டர் வந்து ஒரு விரல்ல பார்ப்பாங்க. சில டாக்டர் மூணு விரல் வச்சு பார்ப்பாங்க. சில டாக்டர் மூணு விரல் வச்சு இந்த கட்டை விரலுக்கு கீழே வச்சு பார்ப்பாங்க. ஆனா ஆக்சுவலி மூணு விரல் வந்து டாக்டர்ஸ் பார்க்கறது ரொம்ப ரேர். ஒரு விரல் தான் பார்ப்பாங்க, ஒரு விரல். Because medical சயின்ஸ்ல வந்து ஒரு விரல்லே பார்ப்பாங்க இந்த மூன்று விதமான நாடியை. ஆனா நாடி ஜோசியம் அந்த மாதிரிலாம் நம்ம சித்த சித்த வைத்தியம்லாம் போனோம் அப்படின்னா அவங்க இந்த மூணு விரலை வச்சு பார்ப்பாங்க.
ஸோ அந்த மூணு விரல்லே அந்த ஆள்காட்டி விரல்ல வாதம்ங்கிற அந்த வாயு பத்தியும், நடு விரல்ல பித்தங்கிற வாயு பத்தியும், அந்த கடைசி விரல்ல மோதிர விரல்ல வந்து கபம்ங்கிற வாயு பத்தியும் அந்த அதை கை வச்சு பார்க்கும்போதே இந்த மூன்று நாடியும் அவங்க கண்டுபிடிச்சிருவாங்க. அதை வச்சே உங்களுக்கு சொல்லுவாங்க. சில இடத்துல கேள்விப்பட்டிருப்பீங்க, நாடி கையை பிடிச்சி பார்த்தே எனக்கு பிளாக் இருக்கான்னு சொல்லிடுவாரு. அந்த மாதிரிலாம் நிறைய இருக்கு பார்த்திருக்கீங்களா? ஸோ அவங்க பார்க்கறது இதை வச்சுதான். ஸோ இந்த நாடிகள்ல எப்படி ஏதாவது ஒரு சின்ன டிஃபெக்ட் ஆயினா ஆனா கூட, ஏதாவது ஒரு இடத்துல ஃபால்ட் ஆனா கூட அவங்க அதை வச்சு கண்டுபிடிச்சிருவாங்க. ஸோ இதை வச்சு தான் அவர் திருமூலர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அந்த வைத்தியர்கள் சரியான முறையில இந்த மாதிரி, ஆனா அந்த டைம்ல நமக்கு எந்த ஸ்கேன் இருந்துச்சு, எதுவுமே கிடையாது. ஸ்கேன் அப்பெல்லாம் ஒண்ணுமே இல்லை தானே. கையை பிடிச்சி பார்த்துட்டு அந்த மருத்துவர்கள்லாம் மருத்துவ வைத்தியம் பார்ப்பாங்க. ஸோ இந்த மாதிரி கையை பிடிச்சி அவங்க பார்க்கும்போது அந்த கரெக்டான நோய்க்கு மருந்து கொடுக்கணும். Because ஏன்னா அந்த மூன்று விதமான அந்த இது சொன்னல, இந்த வாதம், பித்தம், கபம், இந்த மூன்றும் நான் சொன்னல, இந்த மூன்றுமே இந்த கையை பிடிச்சி பார்க்கும்போதே அவங்க சொல்லிடுவாங்க, வாதம், பித்தம், கபம். இது ஏன் அந்த கோழி, இந்த இந்த தவளையோட படம், இந்த பாம்போட படம் நான் இங்க வச்சிருக்கேன் அப்படின்னா, அவங்க எப்போ உங்க கையை பிடிச்சி பார்க்கும்போது இந்த இந்த வாதம்ங்கிற அந்த நாடி கோழி நடக்கும்போது எப்படி இருக்கும், ஸ்லோவா அந்த மாதிரி போகுமா. அந்த ரெண்டாவது அந்த பித்தம்ங்கிற அந்த நாடி, அந்த அந்த ஒரு இது வந்து தவளை ஜம்ப் பண்ணா எப்படி போகும், அந்த மாதிரி போகுமா. இந்த மூன்றாவது உள்ள கபம் அப்படிங்கிற நாடி இந்த பாம்பு மாதிரி வளைஞ்சு சத்தமே இல்லாம போகுமா. ஸோ இது எல்லாமே அவங்க அந்த ஸ்டெஸ்கோப் வச்சு டாக்டர் வச்சு பாக்குறாங்களா, அதுல அவங்க அந்த அந்த மூவிங் வந்து இந்த மாதிரி சவுண்ட்ல கரெக்டா இருக்கணுமா. கொஞ்சம் கூட அந்த கொஞ்சம் எங்கேயாவது டிஃப்ரெண்ட் இருந்துச்சுன்னா ஓகே நமக்கு வந்து கண்டிப்பா சீக்கில் இருக்கும். ஸோ யாருக்கு இந்த மூன்றும் உங்களோட நாடி அந்த கோழி மாதிரியும் தவளை மாதிரியும் பாம்பு மாதிரியும் இயங்குதோ அவங்களுக்கு எந்த வித சீக்குமே இல்லை லைஃப்ல அப்படின்னு சொல்லி திருமூலர் அழகா சொல்லியிருக்காரு. ஸோ இதெல்லாம் எப்படி நமக்கு அந்த மாதிரி அந்த மூன்று விதமான நாடியும் வந்து ஒர்க் ஒர்க் ஆகணும் அப்படின்னா தியானம் பண்றது மூலமா தான் அது வந்து அந்த மூணுமே வந்து ரொம்ப நல்லா இயல்பா வேலை செய்யுது எல்லாருக்கும் அப்படிங்கிற வேலை செய்யும் அப்படின்னு அவரு சொல்லியிருக்காரு அந்த திருமூலரோட அஹ், திருமந்திரத்தில். ஸோ இப்போ இந்த வாதம் வந்து வரேன் ஃபுல்லாக போடுறேன். வாதம் வாதம் வந்து எப்படி வந்து இயங்குது? இப்போ இசிஜி மிஷின் பார்ப்போம் பார்ப்போம் தானே நம்ம இங்கே வச்சு. ஸோ அதில் சவுண்ட் வரும் பார்த்துங்க. ஒரு பட்டன் தட்டும்போது பீப் பீப் அந்த ஒரு நிமிஷத்துக்கு ஒரு சவுண்ட் வரும். இன்னொரு மோட் மாற்றும் போது பீப் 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 அப்படின்னு வரும். அதுக்கு அப்புறம் மூணாவது இன்னொரு மோடு பார்க்கும்போது ரொம்ப ஃபாஸ்ட்டாக சவுண்ட் வரும், பீப் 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 பீப்னு. ஸோ இதெல்லாம் ஏன் வருது அப்படின்னா, இந்த மாத்திரை அப்படின்னா தெரியுமா?
மாத்திரை அப்படிங்கிறது அளவு. மாத்திரைங்கிறது ஒரு நிமிஷம்ங்கிறத அந்த காலத்துல ஒரு மாத்திரைன்னு சொல்லுவாங்க. ஒரு ஒரு சாரி ஒரு நிமிஷம் இல்ல, ஒரு ஒரு வினாடிய, ஒரு செகண்ட், ஒரு செகண்ட்ங்கிறது ஒரு மாத்திரை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதனாலதான் அந்த வாதம்ங்கிற அந்த வாயு எப்படி வேலை செய்யணும் அப்படின்னா ஒரு மாத்திரை அளவுக்கு வேலை செய்யணும். கரெக்டா பீப் பீப் அந்த ஒரு செகண்ட்க்கு ஒன்று பீப் பண்ணும், அந்த கோழி நடக்கிற சவுண்டு, அதுதான் அந்த ஒரு மாத்திரைக்கு வேலை செய்யற அந்த வாதம். ஸோ அது கரெக்டா வேலை செய்யணும். அது நம்ம உடம்புல எந்த பகுதியில அப்படி இருக்குன்னு பார்த்தா நம்மளுடைய மலத்துல இருக்கு. ஸோ அதோட கலர் வந்து கருஞ்சிவப்பு, கருப்பு இல்லைன்னா சிவப்பு, அந்த மாதிரி தான் இருக்குமா அதோட கலர், அந்த வாதம்ங்கிற அந்த வாயு. ரெண்டாவது பித்தம். பித்தம் வந்து அரை மாத்திரைனா அரை half second P P P P P P அப்படின்னு வரணும், அந்த இசிஜில வரும் அந்த சவுண்டு. ஸோ இதை இது வந்து எங்க இருக்குன்னா நம்மளுடைய சிறுநீர்ல இருக்கு. அது என்ன கலர்ல இருக்குன்னா வெளிர் பச்சை இல்லைன்னா அடர் பச்சை அப்படின்னு. மூன்றாவது கபம். கபம் வந்து கால் மாத்திரை, அதாவது கால் செகண்ட் தான், ஒரு செகண்ட்க்கு நாலு தடவை பீப் பண்ணும். ஸோ அந்த மாதிரி வந்து அது எங்க இருக்குன்னா விந்தணுக்கள்ல இருக்கு, அது வெள்ளை நிறத்துல இருக்கும். இதை எல்லாமே அவர் பாருங்க தியானத்திலே அவர் வந்து பார்த்துட்டு இதெல்லாம் சொல்லியிருக்காரு. அப்ப எப்பேற்பட்ட தியானம் அது, அது வந்து நம்மளால நம்பவே முடியாத ஒரு ஒரு வகையான தியானம் அதெல்லாம் வந்து. ஏன்னா பாருங்க, ஒரு ஒரு வா இதெல்லாம் வந்து அவரோட அவரோட பாடல்கள்ல உள்ளது உள்ளதுதான் இப்ப நம்ம பேசிட்டு இருக்கோம். ஒரு ஒரு இதுவும் எடுத்து அவரோட பாடலை எவ்வளவு ஒரு அற்புதமா நம்ம உடம்புல இந்தந்த மாதிரிலாம் நாடி இருக்கு, இந்தந்த மாதிரிலாம் வந்து வேலை செய்யுது, இது எல்லாமே எவ்வளவு அழகா வந்து சொல்லியிருக்காங்கன்னா, ஸோ அந்த அந்த தியானத்து மூலமா என்னென்னமோ செய்யலாம். அவர் வந்து அவர் வந்து அவரோட இதுல முக்கியமான சொல்லியிருக்குது மனிதர்கள் வாழ்வதற்கான மருத்துவம், எப்படியெல்லாம் வாழணும், என்னென்ன பண்ணுனா எப்படி நல்லா வாழலாம் அப்படிங்கிறத ரொம்ப அற்புதமா சொல்லியிருக்காரு. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போதே தெரியுது அவர் எந்த அளவுக்கு டீப்பா மெடிடேஷன் பண்ணியிருக்காரு, மனித உடம்புல என்னென்ன என்னென்ன என்ன கலர்ல இருக்குங்கிறத கூட அவர் எழுதி வச்சிருக்காருன்னா ஆஹ் இதெல்லாம் வந்து ரொம்ப ஒரு பிரம்மாண்டமான ஒன்றா இருக்கு. ஸோ இந்த மூணுமே வந்து எப்படி நம்ம உடம்புல இயங்குது அப்படின்னா பஞ்சபூதத்தை பேஸ் பண்ணி, நம்ம உடம்புல ஆல்ரெடி பஞ்சபூதம் இருக்கு தானே, நீலம், நீர், காற்று, ஆகாயம், அது எல்லாமே நம்ம உடம்புல இருக்கு. ஸோ அந்த பஞ்சபூதம் எங்கெங்கெல்லாம் இருக்கு அப்படிங்கிறது நமக்கு எல்லாருக்குமே தெரியும் தானே, ஆல்ரெடி ஓரளவு தெரியும். நம்ம உடம்புல பஞ்சபூதங்கள் வந்து எங்கெங்கெல்லாம் இருக்கு அப்படின்றத நமக்கு எல்லாருக்குமே தெரியும். ஸோ நமது உடலில் பஞ்சபூதங்கள் அவர் திருமூலர் கூறியிருக்காரு பஞ்சபூதத்தை பத்தி. பட் நம்ம ஓவராலா சொல்றோம், இந்த பிளட்டு தண்ணிலாம் வந்து நீர் சார்ந்தப்பட்டது, உடம்புல உள்ள உஷ்ணம் வந்து நெருப்பு சார்ந்தப்பட்டது, ஆஹ் தலைப்பகுதியில காது கேட்கறது நீளம், அந்த மாதிரிலாம் நிறைய நம்ம வந்து சொல்றோம். ஸோ இப்போ வந்து இவர் திருமூலர் ரொம்ப முக்கியமா என்ன சொல்லியிருக்காரு அவரோட புக்லனா, நிலம் அப்படிங்கிறது இந்த நெற்றி பகுதியை சொல்லியிருக்கார், நெருப்பு அப்படிங்கிறத கண் பகுதியை சொல்லியிருக்காரு நெருப்பை. ஸோ ஆகாயம்ங்கிறது காதை சொல்லியிருக்காரு, நீருங்கிறது நாக்கு பகுதியை சொல்லியிருக்காரு. ஸோ மிச்சம் உள்ள அந்த காற்று வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட உடல் அமைப்பு எல்லாமே காற்று அப்படின்னு திருமூலர் அவரோட நூல்ல திருமந்திரத்துல சொல்லியிருக்காரு. ஸோ இதுல வந்து ரொம்ப ஆபத்தான பஞ்சபூதம் அப்படின்னு சொல்லிட்டு அவரு மூன்றை மட்டும் சொல்லியிருக்காரு. அது என்னன்னா காற்று, நெருப்பு, நீர். இந்த மூன்று தான் ரொம்ப ஆபத்தான பஞ்சபூதங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த அந்த காற்று, நெருப்பு, நீர் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய உடல், நம்மளோட கண் பகுதி அண்ட் நம்மளுடைய நாக்கு பகுதி, இந்த மூன்று தான் நம் ரொம்ப ஆபத்தான பஞ்சபூதம் அப்படின்னு திருமூலர் அவரோட நூல்ல சொல்லியிருக்கார். ஸோ இந்த காற்று பகுதி காற்று பகுதி இருக்குல்ல, அது வந்து ரொம்ப அந்த பஞ்சபூதம் நம்ம உடம்புல ரொம்ப வீக்கா இருக்கு அப்படின்னா வாத நோய் வரும் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கார். வாதம்னா தெரியும் தானே, நம்ம அந்த ஸ்ட்ரோக்லாம் சொல்றோமே, அது சம்மந்தப்பட்ட எல்லாமே காற்றோட பஞ்சபூதம் நம்ம உடம்புல வீக்கா இருக்கு அப்படின்னா இந்த மாதிரி நோய் வரும்னு சொல்லியிருக்காரு. பட் இந்த பந்த பஞ்சபூதம் ஏன் டேமேஜ் ஆகுதுன்னா, நான் சொன்ன அந்த நாடிகள் உங்க உடம்புல வீக்கா இருக்கு அப்படின்னா இந்த மாதிரி பஞ்சபூதங்கள் அடிபடும். ஸோ இது வந்து அந்த உங்களுக்கு அந்த நோய்க்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துக்கும். ஸோ நம்ம எப்பெல்லாம் மெடிடேட்டராக இருக்கோம், மெடிடேட் பண்றப்ப நம்ம பயப்பட வேணாம். இந்த மாதிரி நமக்கு இந்த ஸ்ட்ரோக்கோ இந்த மாதிரி வியாதிகளுக்கெல்லாம் நம்ம வந்து பயப்பட வேணாம். Because நம்ம மெடிடேட் பண்றதுனால நம்மளோட நாடிகள்லாம் ரொம்ப நல்லாவே இயங்கும். ஸோ நம்ம வந்து இந்த மாதிரி இதுக்கெல்லாம் நம்ம பயப்பட வேணாம். ஸோ இதை வந்து திருமூலர் வந்து அழகா சொல்லியிருக்கார். அதனாலதான் நெருப்புங்கிற ஆஹ் பஞ்சபூதம் வந்து ரொம்ப வீக்கா இருக்கு அப்படின்னா நம்ம உடம்புல பித்த நோய் பித்த நோய் பித்த நோய் வருதுன்னா அந்த சளி, அந்த லங்ஸோட எல்லாமே, இது எல்லாமே வந்து பித்த சம்மந்தப்பட்டது. ஸோ இது எல்லாமே ஆஹ் பித்த நோய், நெருப்பு நெருப்பு வந்து வீக்கா இருக்கு அப்படின்னா வரும். ஸோ இந்த நீர்ங்கிற பகுதி வந்து அந்த பஞ்சபூதம் உங்க நம்ம உடம்புல ரொம்ப வீக்கா இருக்கு அப்படின்னா கபம் அல்லது ஸ்லேத்மம் அப்படின்னு சொல்லுவாங்க. கபம் அப்படின்னாலே அந்த லிவர் சம்மந்தப்பட்ட வியாதி, நம்ம உடம்புல லிவர் சம்மந்தப்பட்ட வியாதி எல்லாம் வருது அப்படின்னா அந்த அந்த பஞ்ச பஞ்சபூதம் வந்து ரொம்ப வீக்கா இருக்கு அப்படின்னா. ஸோ இதுக்கெல்லாமே வந்து சொல்யூஷன் வந்து என்னன்னா மெடிடேஷன் தான். ஸோ இப்போ நான் என்னோட அனுபவத்துல நான் சொல்றேன், நான் ரொம்ப இந்த கேஸ்ட்ரிக்கால கிட்டத்தட்ட ரொம்ப அவதிப்பட்டேன். ஆக்சுவலி இடையில போய் இந்தியாவுக்கு போயிட்டு வந்த போயும் வந்துச்சு, மறுபடியும் ரெண்டு கொஞ்சம் சரியாச்சு, திருப்பி போயிட்டு வந்தேன். நானும் மாத்திரை சாப்பிட்டேன், டாக்டர்கிட்ட போனேன், ஆன்டிபயோட்டிக் இப்போ கொடுத்தாங்க, ஸ்கோப் போட்டு பார்த்துட்டேன், எல்லாமே செஞ்சேன், எதுக்குமே வந்து சரியாகல. போய் டாக்டர் போனால் ஆன்டிபயோட்டிக் கொடுப்பாங்க. சரி ஓகே, பாக்டீரியா செக் பண்ண சொன்னா பாக்டீரியா ஓகே நெகட்டிவ், எதுவுமே இல்லை, எல்லாமே நல்லா இருக்கு அப்படின்னு தான் சொல்லி, உடம்புல எல்லாமே ஓகே, ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை கேஸ்ட்ரிக். நான் சாப்பிடுவேன், நைட் அந்த பக்ஸ் வந்துடும். ஸோ இன்னைக்கு இருக்கவங்களுக்கு நிறைய பேருக்கு இந்த வியாதி இருக்கு கேஸ்ட்ரிக். சில பேர் டயட்டா இருக்கிறதுனால அந்த மாதிரி. பட் நான் இவரோட புக்கில் பார்த்தேன், கேஸ்ட்ரிக் என்னமோ ஏதாவது இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சர்ச் பண்ணி பார்த்தேன், அதுக்கும் வச்சிருக்காரு, அந்த வியாதிக்கும் மருந்து இருக்கு. ஆஹ் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, காலையில ஆஹ் இஞ்சி தண்ணி இஞ்சி இஞ்சி தண்ணி இருக்குல்ல, அதை வந்து குடி குடிச்சிடணும். ஆஹ் மத்தியானம் மத்தியானம் வந்து ஆஹ் சுக்கு, அந்த ட்ரை ஜிஞ்சர் சொல்லுவாங்கல்ல, சுக்கு சுக்கு அந்த மாதிரி தண்ணி வந்து குடிக்கணும் சாப்பிட்டுட்டு. நைட்ல கடுக்காய் தெரியுமா? கடுக்காய் கடுக்காய் ஸோ கடுக்காயை குடிக்கணும் அப்படின்னு இருக்காரு. ஸோ அந்த கடுக்காய் தான் ரொம்ப வயிறு சம்மந்தப்பட்ட, குடல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு மருந்துன்னு சொல்லிட்டு இவரோட மூலிகை குறிப்பில் இருக்கு. ஸோ நான் அந்த கடுக்காயை பவுடர் வாங்கி டெய்லி சாயந்தரம் சாயந்தரம் குடித்தேன். சத்தியமாக சொல்கிறேன், இல் எனக்கு இந்த பர்க்ஸ் வர்றது இல்லை, நல்லா இருக்கு உடம்பு இப்போ. ஆ so is a good actually. So நல்ல மருந்து அது. ஸோ யாருக்காவது கெஸ்ட்ரிக் பிரச்சனைலாம் இருந்துச்சுன்னா தைரியமாக இவரோட மூலிகையிலேருந்து தான் நானும் சொல்கிறேன், எடுத்து சொல்கிறேன். கடுக்காய் பொடியை வாங்கி டெய்லி ஒரு அரை ஸ்பூன் வாங்கி சாயந்தரம் சாயந்தரம் கொஞ்சம் வெது வெதுப்பான தண்ணியில் போட்டு குடிங்க. ஸோ கெஸ்ட்ரிக் பிரச்சனை சால்வ் ஆகும். அது இவரோட புக்கில் இருந்து எடுத்து நான் பயன்படுத்தி நான் என்னோட எக்ஸ்பீரியன்ஸில் நான் இங்கே உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ இப்போ இவரோட இப்போ வந்து மாஸ்டர் இந்த மூன்று விதமான நோய் இருக்கு பார்த்தீங்களா, மூன்று விதமான அந்த தோஷங்கள் சொன்னேன் பார்த்தீங்களா. ஸோ இந்த தோஷங்கள் வந்து ஆக்சுவலி இப்போ எப்படி சொல்றதுன்னா, ஒன்று ரெண்டு மூணு வச்சுக்கோமே, ஒன்று மூணு மூணு தோஷம் தானே சொன்னேன், ஒன்று ரெண்டு மூணு வச்சுக்குவோம். இப்போ ஒரு மனுஷனுக்கு ஒன்று ரெண்டு மட்டும் தான் நல்லா வேலை செய்யுது, மூணு வேலை செய்யலைன்னு வைங்களேன், அதுக்கு ஒரு வியாதி வரும். ரெண்டு மூணு இருக்கு, ஒன்று வேலை செய்யலைன்னா அதுக்கு ஒரு வியாதி வரும். ஸோ சில பேருக்கு ஒன்று மூணு வேலை செய்யுது, ரெண்டு வேலை செய்யலை அப்படின்னா அதுக்கு ஒரு வியாதி வரும். ஸோ இது எல்லாமே வந்து அவர் அழகா சொல்லியிருக்காரு நோய் குறிப்பை பத்தி. ஸோ அது வந்து நான் போக போக ரெண்டாவது பார்ட்ல நான் உங்களுக்கு அந்த எந்தெந்த இது பண்ணா என்னென்ன மாதிரி வியாதி வரும், ஸோ அந்த நாடிகளை நம்ம எப்படி கண்ட்ரோலுக்கு எடுத்துட்டு வர்றது, ஸோ அதை பத்தி நம்ம மெடிடேஷன் மூலமா நம்ம எப்படி எடுத்துட்டு வர்றதுன்னு ஸோ அடுத்தடுத்த டாபிக்ல நான் வந்து பேசுறேன். Okay, thank you very much.